நிலச்சரிவால் நிலைகுலைந்த வயநாட்டில் நேரடியாக ஆய்வு மேற்கொண்ட பிரதமர் மோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் மோர்பியில் அணை இடிந்து விழுந்த நிகழ்வை நினைவு கூர்ந்து பேசியதன் பின்னணியை பார்க்கலாம் விரிவாக.
நிலச்சரிவில் சிக்கி சின்னாபின்னமாகியுள்ள வயநாடு மெல்ல மெல்ல மீண்டு வரும் சூழலில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரடியாக ஆய்வு செய்ய களமிறங்கினார் பிரதமர் மோடி. அந்த கோரத்தையெல்லாம் கண்ட அவர் மற்றொரு கோர சம்பவத்தையும் நினைவு கூர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் இதே மாதம் பதினோராம் தேதி குஜராத் மாநிலம் மோர்பியில் அரங்கேறிய கோர சம்பவம்தான் அது. பொதுவாகவே குஜராத் பகுதியில் அதிக மழை பெய்யக்கூடிய பகுதியாக அறியப்படும் மோர்பியில் அணை கட்டும் பணி தொடங்கியது. உள்ளூர் மக்களுக்கு பாசன வசதிக்காக அணைகள் கட்டப்பட்டன. இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதில் மச்சு ஆற்றை ஒட்டி அணை ஒன்று கட்டப்பட்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் அதே போல இரண்டாவது அணை அதி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. அணை செயல்பாட்டிற்கு வந்து அனைத்தும் சுமூகமாக போய்க் கொண்டிருக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பருவமழை கோரத்தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தது. இதனால் மோர்பியிலிருந்த மச்சு அணை வேக வேகமாக நிரம்பிக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்திலேயே மச்சு அணை முழுவதுமாக நிரம்பி உடைந்து தண்ணீர் ஊருக்குள் புகுந்தது. கண்ணுமைக்கும் நேரத்தில் மோர்பிக்குள் சுமார் பத்து அடி வரை தண்ணீர் புகுந்ததால் அங்கிருந்த ஏராளமான மக்கள் தண்ணீரில் மூழ்கி உயிருக்கு போராடினர். இதில் வீடுகள், கட்டிடங்கள் அனைத்தும் சர்வ நாசமாகிய நிலையில் இந்த ஒற்றை விபத்து இரண்டாயிரத்து ஐநூறு உயிர்களை காவு வாங்கியது. ஆயிரக்கணக்கான மக்களை நிர்கதியாய் வீதியில் தவிக்க விட வைத்தது. தற்போது வயநாடு காட்சியளிப்பதைப் போலவே நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் சேரும் சகதியுமாக மரண ஓலங்களால் நிறைந்திருந்தது மோர்பி. அப்போது அங்கு தன்னார்வலராக மீட்பு பணிகளை மேற்கொண்டுள்ளார் தற்போதைய பிரதமர் மோடி. இதுகுறித்து ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினேழில் பேசியுள்ள பிரதமர் மோடி இப்போது வயநாடு சம்பவத்தை பார்க்கும்போது மோர்பி அணை விபத்து நினைவுக்கு வருவதாக குறிப்பிட்டிருந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.